என் அன்பு குழந்தையே, சந்தோஷமான செய்தியோடு ஒரு ஆண் தெய்வம் ஆசை ஆசையாக உன்னோடு பேச வந்திருக்கிறது. என் குழந்தையே, உனக்கு நல்லது சொல்ல வந்திருக்கின்ற தெய்வத்தின் வார்த்தைகளை கேட்காது அந்த பாவத்தை நீ சேர்த்து கொள்ளாதே. என் குழந்தையே, வாழ்க்கையில் பல புண்ணியங்கள் எல்லாம் உன்னை தேடி வருகின்ற நேரம், நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாம் உன்னை அன்போடு நாடி வருகின்ற இந்த நேரம், எக்காரணம் கொண்டும் உன்னை தேடி வருகின்றவர்களை நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் இவர்கள் உன்னோடு பேச ஆசை ஆசையாக வரும் பொழுது அவர்களை நீ தவிர்த்து விடாதே. என் குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்று எப்பொழுதும் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா எப்பொழுதும் உன் தாயாக அவதாரம் எடுத்து வந்தேனோ அப்பொழுதிலிருந்தே உன்னை என்னுடைய அரவணைப்பில் வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் வர நான் அனுமதி கொடுத்து விடுவேனாம்? என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம் வர நான் சம்மதித்து விடுவேனாம்? எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்குவதற்குத்தான் நான் அனுமதி கொடுத்து விடுவேனா? என் குழந்தையே, அதனால் என்னுடைய அரவணைப்பில் என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் எப்பொழுதும் நீ பத்திரமாக இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உன்னை தேடி ஒரு ஆண் தெய்வம் வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இவர் யார், எதற்காக இப்பொழுது உன்னோடு பேசுவதற்கு இவர் ஆசைப்படுகின்றார், என்ன விஷயமாக இருக்கும் என்பதனை நீ கட்டாயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும் உனக்கு நினைவிற்கு வந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் தாண்டி என் குழந்தை, நீ எதையெல்லாம் இழந்து விட்டதாக எண்ணினாயோ, எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற முடியவில்லை என்று யோசித்தாயோ, அதையெல்லாம் நீ மீண்டும் மீண்டும் மீட்டெடுக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தை விட்டு விட்டோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு எதையும் கொடுக்காமல் போய்விடும். அதனால் அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி வருவது எல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் இருந்து நடத்துவதும் இனி இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுப்பதும் எப்பொழுதுமே உன்னை பெருமைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். எப்பொழுதுமே உன்னை இந்த வாழ்க்கையில் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும்.
நடப்பது எல்லாம் உன்னை சந்தோஷப்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை மட்டுமல்ல, அம்மா சொன்னது போல உன்னோடு பேச வந்த இந்த ஆண் தெய்வமானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைத்த அத்தனை உறுதிகளையும் சரியாக உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்தில் எதை தொலைத்திருந்தாலும் அவையெல்லாம் மீண்டும் நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை மறக்காதே. இனி இந்த சூழ்நிலைகள் உனக்கு உணர்த்திய ஒவ்வொரு பாடங்களும் என்னவென்று உனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ பெற வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அதையெல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இந்த நிமிடம் உனக்கு வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்தது எத்தனை பெரிய வரம் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாயல்லவா? ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டாயல்லவா? அதையெல்லாம் நீ எப்பொழுது புரிந்து கொள்ள தொடங்கினாயோ அப்பொழுதே தெய்வம் உன் வாழ்க்கைக்குள் வந்ததை நீ உணர்ந்து விட்டாய். அப்பொழுதே தெய்வம் உன்னோடு இருந்து உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்துவதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இதையும் கடந்து இந்த விஷயத்தையும் தாண்டி உனக்கு ஒரு வெற்றி என்பது உன் பிரத்யங்கராவால் தான் கொடுக்கப்பட வேண்டும் என்ற விதி இருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? உன்னை தேடி வருகின்ற இந்த ஆண் தெய்வத்தின் பெயரை நான் சொல்லிவிட்டேன். ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய கால்கள் தரையில் நிற்காது. நிச்சயமாக நீ பறக்கத்தான் செய்வாய். இப்படி ஒரு நேரத்திற்காக நீ எத்தனை நாள் காத்து கொண்டிருந்தாய் என்பது உனக்கும் எனக்கும் நன்றாக தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தை நீ உன் வசமாக்கி உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை எப்பொழுதும் நீ உறுதிப்படுத்தி கொண்டிருந்தால் நான் இருந்து நடத்துவதை உன்னால் சரியாக என்னவென்று உணர்ந்திட முடியும். நான் உன் தாயானவள் உனக்கு இன்னொரு தெய்வம் இப்பொழுது உன்னை தேடி வருகிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் அப்பொழுதே அம்மாவை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? நான் எப்பொழுதும் என் குழந்தையிடம் நீ என்னைத்தான் வணங்க வேண்டும் என்று சொன்னது கிடையாது. தெய்வம் என்பது யாது? தெய்வம் என்பது ஒருவர்தான். அவர்களினுடைய ரூபங்கள் தான் இங்கு வெவ்வேறு வடிவங்களாக உன் கண் முன்னால் தெரிகின்றது. ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த பூமியில் நடத்தி முடிப்பதற்காகவும் அசுரர்களையும் அரக்கர்களையும் தீய சக்திகளையும் அழிப்பதற்காக தெய்வம் அத்தனை அவதாரங்கள் எடுத்து வந்ததுதான் எல்லோரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ எந்த தெய்வத்தின் கதையை எடுத்து படித்தாலும் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு தீய சக்தியை அழிப்பதற்காக அவர்களை இங்கே படைக்கப்பட்டிருப்பது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சிவபெருமானினுடைய அம்சமாக அத்தனை பேரும் இங்கு இருக்கும் பொழுது யாரை வணங்கினாலும் நீ அந்த சிவனை வணங்கியதற்குரிய பலன் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் எந்த தெய்வத்தை வணங்குகிறோம் என்பதெல்லாம் இங்கு முக்கியம் கிடையாது. என்ன மனநிலையோடு எப்பேற்பட்ட நம்பிக்கையோடு நீ வணங்குகிறாய் என்பதுதான் இங்கு முக்கியம். அதனால்தான் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை இன்று சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையானது உனக்கு என்னவெல்லாம் கொடுத்தது என்று எண்ணி நீ வருத்தப்பட்டாயோ அவை எல்லாவற்றையும் இந்த பிரத்யங்கரா மீட்டு உனக்கு தேவையா தேவையில்லையா என்பதனை தெரிந்து நான் உனக்கு அதனை தெளிவுபடுத்துகிறேன். நீ இந்த மாற்றங்களை எல்லாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நீ இந்த திருப்பங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாமும் நீ தொடர்ந்துதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற முடியும் என்பதனை நீ உணர்ந்து கொள். என்ன நடந்து விட்டது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தி விட்டது என்று சொல்லி நீ மனம் கலங்கி நின்று கொண்டிருந்தாயோ, அதையெல்லாம் நான் இருந்து உன் முன்னால் உனக்கு சர்வ நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ துணிந்து ஏற்றுக்கொண்டால் அது போதும். இருக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் என்பதனை முதலில் புரிந்து கொள். இனி நடப்பது எல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள். நல்ல மாற்றத்தை எப்பொழுது உன்னால் உணர முடிகிறதோ அப்பொழுது நீ ஒரு விஷயத்தை எப்பொழுதும் சரியான புரிதலில் எடுத்துக்கொண்டு வந்துவிட வேண்டும். இந்த புரிதல் உன்னை மேலும் மேலும் மகிழ்ச்சி படுத்தட்டும். இந்த புரிதல் மேலும் மேலும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட அவமானங்களுக்கும் இந்த பிரத்யங்கரா சொல்லப்போகின்ற இவரின் பெயர் உனக்கு மிகப்பெரிய மருந்தாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி யாரினுடைய பெயரை இந்த தாயானவள் சொல்லப் போகிறாள் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, அது வேறு யாரும் கிடையாது. அந்த கந்த பெருமான் தான் உன்னை தேடி வருகிறார் என்பதனை மறந்து விடாதே. நீ இத்தனை காலமும் அவருக்காக அவர் முன்னிலையில் செய்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவரின் மனதை நெகிழச் செய்திருக்கிறது. எப்படியாவது உன்னிடம் பேச வேண்டும் என்ற ஆசை அவருக்குள் தோன்றியிருக்கிறது. இந்த நேரம்தான் அதற்கு சரியான நேரம் என்பதனை அவர் தெரிந்து கொண்டார். அத்தனை தெய்வங்களினுடைய ஆசிகளும் உனக்கு கிடைத்திருப்பதை புரிந்து கொண்டதனால் இந்த நேரத்தில் உன் முன்னால் வந்து நிற்க வேண்டும் என்றுதான் அவர் வந்திருக்கிறார் என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, முருகா முருகா என்று நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் உன் ஆழ் மனதிலிருந்து வந்த ஒவ்வொரு விஷயத்திற்கும் இப்பொழுது உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இவர்களால் நடத்தி கொடுக்கப்படும் என்று நம்பி கந்தனிடத்தில் உன் வேண்டுதலை வைத்திருந்தாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவேறப் போகின்றது. இந்த வாழ்க்கை நீ அனுபவிக்கக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளையும் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தப் போகிறது. இவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த சூழ்நிலைகள் அத்தனையையும் உணர்ந்து நீ உனக்கான நல்ல மாற்றத்தை பெறுவதன் மூலமாக இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருப்பது உனக்கு எப்பொழுதும் சரியான புரிதலை கொடுக்கும். உன்னோடு நான் இருந்து நடத்துவது என்னாலும் உனக்குள் மிகுந்த நன்மைகளை நம்பிக்கையோடு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பிரித்யங்கரா ஒரு முறை சொல்லிவிட்டால் அந்த வார்த்தைகளில் எப்பொழுதும் மாற்று கருத்தே கிடையாது. கந்தபெருமான் எங்கே வந்திருக்கிறார், நான் எப்படி அவரை உணர்ந்து கொள்வது என்று கேட்கின்ற என் குழந்தையே, கந்தனின் வேலையும் மயிலையும் உனக்கு காண்கின்ற ஒரு பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். நீ எந்த இடத்தில் வேண்டுமானாலும் அதை காணலாம். நீ நின்று கொண்டிருக்கும் பொழுது சற்று திரும்பி பார்த்தால் அந்த இடத்தில் செல்கின்ற வாகனத்தில் கந்தனின் வேல் இருக்கலாம். அதுபோல உன் இல்லத்தின் மேலோ அல்லது நீ செல்கின்ற இடத்திலோ மயிலை காணலாம். இப்படியாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கந்தனை நினைவுபடுத்தும் விதமாக நீ ஏதாவது ஒரு பொருளை கண்டுவிட்டாலே அந்த நேரத்தில் நீ உறுதி செய்து கொள்ளலாம், உன்னுடைய வாழ்க்கையில் கந்தன் நிறைவாக நிறைந்து விட்டார் என்று. உன்னுடைய வாழ்க்கையில் கந்த பெருமான் முழுமையாக வந்து விட்டார் என்பதனை நீ அந்த நொடி முதலே நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, உன் பிரித்யங்கரா சொன்னது போல உன் வாழ்க்கையில் நடந்து விட்டால் நீ எனக்கு என்ன கொடுப்பாய்? உன் தாயானவள் எனக்கு நீ எதை தருவாய் என்று நான் கேட்கிறேன். அம்மா, நீயுமா என்னிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கப் போகிறாயா? நான் எங்கிருந்து உனக்கு கொடுப்பேன் என்று தானே என் பிள்ளை சொல்கிறாய். என் குழந்தையே, எந்த தெய்வமும் ஒரு பொழுதும் தன் பிள்ளைகளிடத்தில் அதை கொடு இதை கொடு என்று கேட்பது கிடையாது. அப்படியே அவர்கள் கேட்பதாக இருந்தாலும் தன் குழந்தையின் அன்பையும் தன் குழந்தையின் நம்பிக்கையையும் தான் தனக்கு பரிசாக கேட்பார்கள். அந்த வகையில் உன் அம்மா நானும் அதைத்தான் உன்னிடத்தில் கேட்கப் போகிறேன். யாரேனும் உன்னிடத்தில் வந்து எனக்கு தங்கத்தில் கிரீடம் கொடு, எனக்கு தங்கச் செயினை பூட்டு என்றெல்லாம் சொல்லி கேட்பார்களே ஆனால் நிச்சயமாக என் குழந்தை அவையெல்லாம் உண்மையானவர்களே அல்ல, போலியாக உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. தன் பிள்ளை கஷ்டப்படுகிறது, தன் குழந்தை வாழ்க்கையில் துன்பப்படுகிறது என்று தெரிந்த பிறகும் எந்த தெய்வமாவது தன் குழந்தைகளை கஷ்டப்படுத்த நினைப்பார்களா? நிச்சயமாக மாட்டார்கள். என் குழந்தை, இதுவெல்லாம் சரிதானா என்று தனக்கே புரியும் வகையில்தான் அனைத்து விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
நான் நடத்துகின்ற இந்த மாற்றங்களை நீ சரியாக தெளிவில் கொண்டு உனக்கு தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ உண்மை என்று புரிந்து கொண்டு நல்ல மாற்றத்தை தேடி நீ அலையும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை நம்பிக்கைகளையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு அத்தனை நன்மைகளையும் நடத்தி கொடுக்க எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கானவற்றையெல்லாம் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்களில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நான் என்றும் என்றென்றும் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்பது என்னாலும் உன் நினைவில் இருக்கட்டும். அம்மாவினுடைய அன்பினால் நீ பெற வேண்டிய அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள். தாயானவள் இன்று சொன்ன இந்த விஷயம் உன் மனதிற்குள் நிச்சயமாக நிலையாக நிற்கட்டும். நான் சொன்ன இந்த விஷயம் உன் மனதிற்குள் இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனை பாடங்களையும் உனக்கு கற்றுக் கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனியும் எதற்கும் நீ வருந்தி வேதனைப்பட வேண்டி எப்பேற்பட்ட நிலையிலிருந்தும் பின்வாங்கி உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. உனக்கு புரிந்து விட்டதா? உன்னை சுற்றி சுற்றி உனக்கு தெய்வங்கள் துணையாக இருக்கிறது என்பது, உன்னை சுற்றி சுற்றி அத்தனை தெய்வங்களும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பது, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு என்ன கொடுக்க நினைத்திருந்தாலும், நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தர யோசித்திருந்தாலும் அதுவெல்லாம் உன்னை எப்பொழுதுமே உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டாள். நீ இன்னல்களில் இருக்கும் பொழுதெல்லாம் பெரிய பெரிய துன்பங்களை எல்லாம் நான் தாங்கிக் கொண்டு சிறிய சிறிய துன்பங்களைத்தான் உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எண்ணி வருத்தப்படாதே. உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.